நான் நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன்.
ஈரோடு பெருந்துறை, சென்னை கூடுவாஞ்சேரி சிவானந்தா சாலை, இதில் கடந்த ஆறு நாட்களாக கடும் வெயிலிலும் கடும் பனியிலும் தன்னுடைய போராட்டத்தை தொடர்ந்துகிட்டு இருந்த செவிலியர்கள், என்ஆர்பி செவிலியர்கள் இன்று வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அராஜகத்தின் உச்சத்தில் ஆடுகிறதா திமுக? வெண்ணிற ஆடை தேவதைகள் அப்படின்னு நம்மளாம் வர்ணிச்ச அவர்களுக்கு இந்த திராவிட மாடல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பரிசாக கை விலங்கிட்டு அவர்களை சாலையில போராட வச்சிருக்கு. அது ஏன், என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த தமிழ்நாட்டில் அப்படின்னு விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதுபோக இந்த வீடியோ பாருங்க, இந்த சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுபோக என்ஆர்பி Nurses அவர்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க. ஏன்னு அவருடைய போராட்டம் என்பது கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதற்கு ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக தேவை. என்ன நடந்தது வாருங்கள் பார்க்கலாம். நான் உங்கள் Young Thatha. நாம் ஏன் இந்த செவிலியர்கள் பக்கம் நிற்கணும்? அவர்கள் போராட்டத்திற்கு நாம் ஏன் ஆதரவு கொடுக்க வேண்டும்? இப்போ நான் இருக்கேன்ல, நான் முத முதல்ல பிறக்கும் போது எங்கள் அம்மா கையில் எனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி முத முதல்ல என்னை கையில் ஏந்தினது ஒரு Nurse. அவர்களின் பக்கம் நிற்க வேண்டியது என்னுடைய பிறவி கடமை. அதற்காக தான் இந்த வீடியோ. கொரோனா காலத்தில் வந்து நம்மளாம் மாஸ்க் போட்டுட்டு தெரிஞ்சோம்ல, ஒரு மணி நேரம் வந்து மாஸ்க் உங்களால் போட முடியுமா? அப்படியே மூச்சு முட்டும். ஆனால் இந்த செவிலியர்கள் கொரோனா காலகட்டங்களில் மாஸ்கை போட்டுக்கிட்டு, அது போக கொரோனாவுக்கு ஒரு கிட்டு ஒன்று கொடுப்பாங்க, ஃபுல்லாக கவர் பண்ணி அந்த கிட்டை போட்டுக்கிட்டு உள்ள அப்படியே அவியும், வேகும். அந்த வேகாத வெயிலில் நமக்காக போராடிக்கிட்டு இருந்த அந்த செவிலியர்கள் இன்னைக்கு ரோட்ல நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. தன்னோட குழந்தை குட்டி எல்லாருக்கும். அவங்களாம் எங்கே இருந்து வந்திருக்காங்க? இன்னைக்கு கன்னியாகுமரியில் உள்ள ஒரு செவிலியர் சென்னையில் போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு செவிலியர் பெருந்துறையில் போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தூத்துக்குடியில் உள்ள ஒரு செவிலியர் கூடாஞ்சேரியில வந்து போராடிட்டு இருக்காங்க. இப்படி எங்கெங்கேயோ இருந்து தன்னோட சொந்தத்தை விட்டு தன்னுடைய குழந்தைகளை விட்டு இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்களா ரோட்ல. அவர்களுக்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? அரசு இருக்கட்டும், நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? நமக்காக போராடினாங்களா இல்லை அவங்க? அவர்கள் இன்னைக்கு ரோட்ல தன்னோட குழந்தை குட்டிகளோட அந்த அடிக்கிற பனியில நைட்டு முக்காடு போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது அப்படியே பக்குனுச்சு. ஏன்னு கேட்டா அங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்களா செவிலியர்கள். அது ஒரு செவிலியர் அக்காவா இருந்தா, என் தங்கச்சியா இருந்தா, நம்ம விட்டு பொண்ணுங்க. அது செவிலியர்கள்லாம் விடுங்க, பொண்ணுங்க அங்க தூங்கிட்டு இருக்கு. அந்த எட்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க அங்கே போராடிட்டு இருக்காங்கல்ல, அதுல எத்தனை பெண்களுக்கு மாதவிடாய் நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும் இந்த டைம்ல?
எத்தனை பேர் தன்னோட இயற்கை உபாதையை கழிக்க முடியாமல் அங்கே போராடிட்டு இருக்காங்க தெரியுமா? அங்கே உள்ள டாய்லெட்ஸ் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட் டாய்லெட்லாம் அங்கெல்லாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் மூடப்பட்டிருக்கு. ஏன்னு அவர்கள் சிறுநீர் கூட கழிக்கக்கூடாது. அவங்க கஷ்டப்பட்டு இந்த போராட்டத்தை கைவிட்டு போகணும். தமிழகத்தோட கண்ணு கண்ணு நம்ம அந்த பொண்ணுங்களை சொல்லுவோம். வெற்றி பாதையில் பயணிக்கிறது பெண்கள். இப்போ இடையில ஒரு விழா ஒன்று நடந்துச்சு, நம்முடைய முதலமைச்சர் விழா நடத்துறார், வெற்றி பயணத்தில் பெண்கள் அப்படின்னு. எந்த பெண்கள் சார் வெற்றி பயணத்தில் இருக்கிறாங்க? ரோட்டில் போராடிக்கிட்டு இருக்காங்களே. உண்மையாக நமக்காக போராடிக்கிட்டு இருக்கிற, மருத்துவமனையில போராடிட்டு இருக்க, மருத்துவமனையின் முதுகெலும்பா இருக்கிற அந்த பெண்கள் செவிலியர்கள் ரோட்ல போராடிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு நீங்க வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறீங்க. அப்படி இந்த திராவிட மாடல் அரசு அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கும் போது இந்த நேரத்தில் அவங்க கூட நிற்கிறது தான் நியாயம். அதற்காக தான் நான் நிற்கிறேன். ஒரு அண்ணனாக, ஒரு தம்பியாக, ஒரு சக மனிதனாக இன்னைக்கு அவங்க கூட நிற்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் நிற்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க லட்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்க எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நமக்காக உயிரை கொடுத்து மருத்துவமனையில் போராடிட்டு இருக்காங்கல்ல, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு, நம்ம சொந்தக்காரங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டுனா அப்படி அல்லு பம்பர மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா அந்த செவிலியர்கள். அவர்களுக்காக இன்னைக்கு நாம நிற்கணும் களத்தில். என்ன நடந்தது அதை பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இன்று காலத்தொட்டு என்ஆர்பி, அந்த Nurse ரெக்ரூட்மெண்ட் போர்டு அவங்க நடத்தின தேர்வு எழுதி சொந்தமாக படித்து தேர்வு எழுதி இன்னைக்கு உள்ளே வந்திருக்காங்க அந்த நர்சஸ். அவங்களுக்கு தொகுப்பூதியத்தில் பதினெட்டாயிரம் சம்பளம் பேசப்பட்டது. எல்லாருக்கும் பதினெட்டாயிரம் கிடைக்குதானா கிடைக்கல, பதினாலாயிரம் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் அந்த இஷ்யூ இருக்கு, இப்போதான் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பதினெட்டாயிரம் வச்சுடுவோம், மேக்சிமம் பேருக்கு ஒரு பதினெட்டாயிரம் கிடைக்க வச்சுக்கிட்டாலும் இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் நர்ஸுக்கு எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் இந்த நர்சஸுக்கு வெறும் பதினாலாயிரம் இல்லது பதினெட்டாயிரம். அவர்கள் எப்படி தங்களுடைய குடும்பத்தை நடத்துவாங்க? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். போன வீடியோ யாரும் பார்க்கலன்னா மேலே கார்டில் இருக்குது, நாங்கள் போடுறோம், கண்டிப்பாக பாருங்கள். இன்னைக்கு தூத்துக்குடியில் உள்ள உள்ள Nurse சென்னையில் போட்டிருக்காங்க. நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு நர்ஸுக்கு தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் போட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் எங்கெங்கேயோ இழுத்து அடிக்கிறாங்கல்ல. அவர்கள் குழந்தை குட்டியெல்லாம் இங்கே இருக்கும், அந்த அம்மா மட்டும் தனியாக அங்கே கிடப்பாங்க. ஏ நம்ம அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், இன்னைக்கு அதுக்கு ஆதரவாக அரசுக்கு ஆதரவாக எத்தனையோ பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. அவர்களெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக உங்கள் வீட்டில் இருப்பீங்க, உங்கள் மனைவி குட்டியோட உங்க வீட்டில் இருப்பீங்க. ஆனால் அந்த நர்சஸ் தன்னோட குழந்தைகளை விட்டுட்டு எங்கேயோ போய் கடந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்காக இந்த அரசு என்ன செய்ய போகிறது? அப்படி என்ஆர்பி எக்ஸாமில் எழுதி உள்ளே வந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு தொகுப்பூதியத்தில் சம்பளம் பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எத்தனை வருஷமானா பத்து வருஷமா. இப்போ கடைசியாக மாசம் என்ன சொல்றாரு, போன ஆட்சியில் அம்மா இருந்த காலங்கள்லேயே அப்படிதாங்க இருந்துச்சு சார். அந்த காலெல்லாம் தூக்கி போட்டு தானே சார் உங்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறோம். நீங்க என்ன சார் பண்ணீங்க? அஞ்சு வருஷமா நீங்க ஆட்சியில் இருக்கீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க சார். இப்போ அவங்க அதானே கேட்கறாங்க, போன ஆட்சியில் அப்படி இருந்துச்சு, போன ஆட்சியில் அப்படி இருந்துச்சுன்னா நீங்க ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, அவர்கள் நீங்க நிரந்தர பணியமைத்திருக்கலாம்ல. அவர்கள் சம ஊதியம் சம வேலை நீங்க சொன்னீங்களா இல்லையா? வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொன்னுல சொன்னீங்களே, சம வேலை சம ஊதியம். அவங்க என்ன கேட்கறாங்க, நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்க சார்னு தான் போராடிட்டு இருக்காங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குறுதி எண் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுல நீங்க என்ன சொன்னீங்க, இந்த தொகுப்பூதியத்தை நாங்க நீக்கிடுவோம், அந்த வேலை திட்டத்தை நீக்கிட்டு எல்லாருக்கும் பணி நிரந்தரம் செய்வோம்னு சொன்னீங்கல்ல, பணி நிரந்தரம் செய்தீர்களா நீங்க? அவர்கள் வேற எதுக்காகவும் போராடல. நீங்க சொன்ன அந்த ரெண்டு கோரிக்கை இருக்குல்ல, அந்த ரெண்டு கோரிக்கையை நிறைவேற்றுங்க அப்படின்னு தான் சார் போராடிட்டு இருக்காங்க. அவர்கள் நீங்க என்ன பண்ணீங்கன்னா இன்னைக்கு இந்த ஈரோடுல வந்து பெருந்துறையில போராடிக்கிட்டு இருந்த அந்த செவிலியர்களை, சென்னை கூடுவாஞ்சேரி இந்த சிவானந்த சாலையில போராடிக்கிட்டு இருந்த அந்த செவிலியர்களை குண்டு கட்டாக கைது செய்ய, அது ஒரு ஒரு வண்டியில ஒரு சின்ன பஸ், அந்த பஸ்ஸில் நூற்றம்பது பேர் அடைச்சி அதில் ரெண்டு பேர் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அவங்கள வந்து சைதாப்பேட்டை அரசு மருத்துவமனையில் செஞ்சு இப்போ அவங்க நல்லா இருக்கிறாங்க. நமக்கு நியூஸ் வந்திருக்கு, மகிழ்ச்சி. அப்படி ஒரு வண்டிக்கு நூற்றம்பது பேர் நூற்றம்பது பேர்னு அடைச்சி கொண்ட வச்சிருந்து நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு கிளாம்பாக்கம் அரசு பேருந்து நிலையத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு அவ்வளோ பேரையும் சாப்பிடலை. ஏன்னு கேட்டால் அவங்களாம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க? நான் சொன்னேன் இல்லையா, தூத்துக்குடி, இந்த விழுப்புரம், எங்கே எங்கேருந்து அங்கே வந்து போராட்டம் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட காசு இருக்காது, அதுவும் கொண்டு நீங்கள் உள்ளே வச்சாச்சு. நாலு மணி நேரமாக அவர்கள் இயற்கை உபாதை கழிப்பதற்கு கூட அவங்களை விடலை இந்த அரசு, இந்த காவல்துறையினர். அப்படி போராடிட்டு இருந்தவங்கள கொண்ட கீழாம்பக்கத்தில் இறக்கி விட்டாங்கல்ல. நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு கரண்ட் ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்டா மறுபடியும் அவங்க போராட போகிறாங்களாம். யாரு சார்? நம்ம வீட்டு பொண்ணு சார் அவங்க. நீங்கள் அவங்க Nurse, நீங்கள் ஏன் சார் ஒதுக்கி பார்க்குறீங்க? அங்கே போராடிட்டு இருக்கிறது பெண்கள், தமிழகத்தின் பெண்கள். நம்ம வீட்டு பொண்ணுங்க நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு அடிக்கிற பனியில போராடிட்டு இருக்காங்க. தன் குழந்தை குட்டியெல்லாம் ஊர்ல விட்டுட்டு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து லைட் ஆஃப் பண்றீங்க. அவ்வளவு இலக்காரம் அராஜகத்தின் உச்சத்தில் ஆடிக்கிட்டு இருக்கு இந்த அரசு அப்படின்றதுக்கு இதை விட வேற என்ன எடுத்துக்காட்டு வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு நிக்கிறத பார்த்தா அந்த போர் போத்திக்கிட்டு எனக்குன்னா உண்மையிலே சொல்றேன், இந்த பாருங்க அப்படியே சிலுத்தமுக்குது. நான்லாம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றேன். எனக்கு அவர்கள் செய்த உதவி இருக்குல்ல, கொரோனா காலங்களில் நமக்காக நின்னாங்கல்ல, அந்த நன்றி உணர்வு இருக்கு எனக்கு. அதனால தான் சொல்லும் போது சிலுத்தமுக்குது. அப்படி பன்னிரெண்டு மணிக்கு நீங்க கரண்ட் ஆஃப் பண்றீங்களே, அவர்கள்லாம் இந்த அரசை நம்பாம, இந்த அரசு மருத்துவ இந்த வேலைகளை நம்பாம ஒரு தனியார் மருத்துவமனை இன்னைக்கு போயிருந்தாங்கன்னா மாசம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைச்சிக்கிட்டு சொந்த ஊர்ல நல்லா இருந்திருப்பாங்க. இந்த பழா போன அரசை நம்பி இவங்க நமக்கு வேலை கொடுப்பாங்க, நமக்கு இந்த என்ஆர்பி எக்ஸாம் வைக்கிறாங்க, நம்ம எழுதி உள்ளே போனால் பாஸ் பண்ணி உள்ளே போனால் நமக்கு வேலை கிடைக்கும், நமக்கும் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு அரசு வேலை கிடைக்கும்னு நம்பி இன்னைக்கு உள்ளே வந்து தெருவில் போராடிட்டு இருக்காங்கல்ல, அவர்களுக்கு இந்த சமுதாயம் என்ன பதில் சொல்ல போகிறது? விடுங்க அந்த அரசு போக்குவரத்து அதெல்லாம் அதெல்லாம் தள்ளிட்டு சக மனிதனா பாருங்க. நம்ம பெண்கள், அதாவது நமக்கு ஒரு அக்கா வயசுலையோ தங்கச்சி வயசுலையோ நம்ம அம்மா வயசுலையோ அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, எல்லாருமே பெண்கள். அதுதான் வருத்தம். ஒரு ஆம்பளை பசங்களாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம சொல்லலாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க நான் போராடுறேன், செல் லைட் அடிச்சுட்டு போராடலாம். எல்லாருமே பெண்கள் சார். அவங்க போராடிட்டு இருக்கிறது பார்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துருமா? இது போக மா சுப்பிரமணியன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறார் அந்த செவிலியர் சங்கத்தோட. அதாவது இந்த பொங்கலுக்குள்ள எழுநூத்தி இருபத்தி மூணு பேருக்கு நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்தோம். எட்டாயிரத்தி மூணு பேர் போராடிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எழுநூத்தி இருபத்தி மூணு பேருக்கு நீங்க வேலை போட்டீங்கன்னா மீதம் இருக்கிற அந்த ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு என்ன பண்ண போறீங்க? அவங்க இன்னொரு பத்து வருஷம் போராடிக்கிட்டே கிடக்கணும்னு பாக்குறீங்களா? இந்த காவல்துறையினர் பெண்கள் என்று பார்க்காமல் வலுக்கட்டாயமாக ஒரு வண்டியில நூத்தம்பது பேரை அடைச்சி ஒரு டாய்லெட்ல கொண்டு வச்சு அடைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இயற்கை உபாதை உடலை அப்படிலாம் பண்றாங்கல்ல. நம்மெல்லாம் வந்து இந்த காவல்துறை காவல் காவல்துறையெல்லாம் இன்னும் ஒண்ணுமே சொல்ல தேவையில்லை. காவல்துறை அவங்க என்ன ஒபே the order, நான் ஒபே பண்றேன் சார், நான் எனக்கு மேல உள்ள ஆர்டர் நான் ஒபே பண்றேன்னா அவங்க கைது பண்ணிட்டு போறாங்க. நான் அவங்களை குறை சொல்ல வழியே கிடையாது. உங்களுக்கு ஆர்டர் போட்டிருப்பாங்கல்ல, இந்த அவலத்தின் உச்சத்தில் இருக்கிற சுகாதாரத்துறை, தமிழ்நாடு சுகாதாரத்துறையின் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அவர்கள் தான் இந்த அவலத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும். இந்த மா சுப்பிரமணியன் அவருடைய செயலற்ற திறன் உங்களுக்கு நிர்வகிக்க தரல. எல்லா மருத்துவமனையிலும் கொத்து கொத்தா இன்னைக்கு பிறக்கும் குழந்தைகள் வந்து இறந்து போறாங்க. இன்னைக்கு இறப்பு விகிதம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அங்க சரியான நர்சஸ் இல்லை. ஏன்ட்டா மூன்று நோயாளிகளுக்கு ஒரு செவிலியர் அப்படின்ற இருந்த காலம் போய் இன்னைக்கு தொண்ணூறு பேருக்கு ஒரு செவிலியர் அப்படின்னு அவ்வளவு பலுவில் இருக்கிறாங்க. அப்ப இந்த மக்கள் இறப்பதற்கு இன்னைக்கு மருத்துவ அரசு மருத்துவமனையில போயிட்டு சரியான ட்ரீட்மெண்ட் இல்லாம இறப்பதற்கு மிக முக்கிய காரணத்துல இன்னைக்கு மா சுப்பிரமணியன் இருக்கிறார். அதற்கு மிக முக்கிய காரணமாக செவிலியர்களின் பற்றாக்குறை. தமிழக மருத்துவமனையில இன்னும் எவ்வளவோ காலி பணியிடங்கள் இருந்தும் அதை நிரப்பாம தொகுப்பூதியத்தில் வச்சு நான் அவங்களை வேலை வாங்கிட்டு மாசம் பதினஞ்சாயிரம் இல்லை பதினெட்டாயிரம் கொடுத்து நான் ஓட்டிடுவேன், நானும் பெரிய ஆள் தான் என்னட்டா அப்படின்னு உங்களுக்கு யாருக்கிட்ட இதை நீங்க வந்து பெருமை காட்டுவதற்காக நீங்க இப்படி பண்றீங்கன்னு தெரியல. அந்த செவிலியர்களுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த அடிக்கிற குளிர்ல கடந்து போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த செவிலியர்களுக்கு சரியான பணி நியமனம், அது வேலைக்கேற்ற ஊதியம், அதுபோக அவர்கள் வைத்த அந்த கர்ப்பகால விடுமுறை, அதுடன் கூடிய அந்த ஊதியம், இது எல்லாம் அவர்கள் வச்சிருக்கிறதே நாலே நாலு கோரிக்கை தான். அந்த இந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியாம இந்த அரசு இன்னைக்கு அவர்களை கைது செய்து உள்ள வச்சிருக்கு. என்ன பண்ணாலும் கைது, தூய்மை பணியாளர்கள் போராடினா கைது, செவிலியர்கள் போராடினா கைது, யாருமே போராடக்கூடாது. நீங்க போராடுற நிலைமைக்கு ஏன் சார் வச்சிருக்கீங்க? இன்னைக்கு இந்த பெண்கள்லாம் கடந்து போராடிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கு யார் காரணம்? அவர்கள் போராட வச்சது யாரு? இப்போ பழைய அரசு சரியில்லைன்னா சார் உங்களை கொண்டு வந்தாங்க. நீ இன்னும் பழைய கதையை சொல்லிட்டு இருக்கீங்க. போன ஆட்சியிலே அவங்க வந்து அதை சரி பண்ணியிருக்கலாம், இதை சரி பண்ணியிருக்கலாம், அவர்கள் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க சரியில்லைன்னா உங்களை கொண்டு வந்து நீங்களும் அதே தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த செவிலியர்கள் அவர்களோடு சேர்ந்து இந்த மக்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான பாடம் புகட்டுவார்கள். கண்டிப்பா காத்துக்கிட்டு இருங்க. அடுத்த கட்டமாக இந்த செவிலியர் போராட்டம் எதை நோக்கி போகிறது? செவிலியரின் இந்த போராட்ட குரலை நெரிக்கிறதா அரசு? அவர்களை சுதந்திரமா போராட கூட விடாம இந்த அரசு இவ்வளவு வன்முறையை இன்னைக்கு ஏவி விட்டுருக்கு. இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு பார்ப்போம். இது போக இந்த செவிலியர்களுக்கு அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும், அவர்கள் வேலை நிரந்தரம் செய்ய விட வேண்டும், அதுபோக அவர்களுக்கு அதுக்கான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை Young Thatha சார்பாக நாங்களும் இந்த அரசுக்கு முன்னாடி வைக்கிறோம். வேற ஒரு வீடியோவில் சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Young Thatha.